இன்றைய உணவு. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் ஆண்டவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து அருள்வாக்கு பதிமூன்று. அன்பிற்குரியவர்களே, கிராமம் ஒன்றில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு அன்று மாவட்ட கல்வி அதிகாரி திடீரென வருகை புரிந்தார். ஒருவேளை வகுப்புகளை பார்வையிட அவர் வருவாரேயானால் அவருக்கு வணக்கம் கூறிடவும், கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் கூறிடவும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்குமாறு தலைமை ஆசிரியர் சொல்லி அனுப்பிட அனைத்து வகுப்புகளின் ஆசிரியரும் மாணவர்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தனர். வருகை புரிந்த அதிகாரியும் தலைமை ஆசிரியரோடு விரைந்து சென்று முதலாம் வகுப்பினுள் நுழைந்தார். மாணவர்கள் எழுந்து வணக்கம் கூறியவர்களாய் அமர்ந்தும் விட்டனர். கேள்வி கேட்கத் தொடங்கினார் கல்வி அதிகாரி. பெரும்பாலோர் பதில் கூறாமல் நின்று கொண்டிருக்க ஒரு குழந்தை மட்டும் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் உடனடியாக விடை கூறிட அதிகாரி அவளை பாராட்டினார். எல்லா மாணவ செல்வங்களும் உடனே பதில் கூறும் அளவிற்கு பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார் அவர். பதில் கூறிய குழந்தையின் பெயரை கேட்டபடியே வருகை பதிவேட்டை திறந்து பார்த்திட குழந்தையின் பெயர் பதிவேட்டில் இருக்காது. உரிய வயது இன்னும் வரவில்லை. இங்கு பணியாற்றும் ஆசிரியையின் மகள் இவள். வீட்டில் பார்த்து கொள்ள ஆள் இல்லாததால் இந்த வகுப்பில் தினமும் வந்து அமர்ந்து கொள்வாள் என்றாராம் தலைமை ஆசிரியர். பிறப்புச் சான்றிதழ் பார்த்து மாணவர்கள் பெயர் பதிவேட்டில் எழுதப்படாத காலம் என்பதால் அக்குழந்தையின் பெயரையும் அன்றே பதிவேட்டில் எழுதி சென்றாராம் கல்வி அதிகாரி. உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருப்பார், உங்களுக்கு இறங்குமாறு எழுந்தருள்வார். ஏனெனில் ஆண்டவர் நீதியின் கடவுள், அவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பது அருள்வாக்கு பதினெட்டு. ஆண்டவர் வரும் நாளோ வேளையோ யாருக்கும் தெரியாது. அவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோராய் நமது பெயரும் எழுதப்பட நம்மையே தயாரித்து கொள்ள அருள் பெற்றவராய் மாறிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.